முதல் சர்வீஸிலேயே அதிகமான வருமானம் பெற்ற மூணாறில் இரட்டை மாடி பேருந்து. வெள்ளிக்கிழமை பிளாக் ஆஃப் நடத்திய போதும் ஞாயிற்றுக்கிழமை தான் முதல் சர்வீஸ் நடத்தப்பட்டது. முதல் தினத்திலேயே நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் கேஎஸ்ஆர்டிசிக்கு வருமானம் கிடைத்துள்ளது.
மூணாறிற்கு கொண்டு வரப்பட்ட இரட்டை மாடி பேருந்து தொடக்கத்திலேயே அதிகமான கலெக்ஷன்களையும் பெற்று வருகிறது. முதல் தினத்திலேயே ரெக்கார்டு வருமானம் தான் பேருந்துக்கு கிடைத்துள்ளது. வெள்ளிக்கிழமை துவக்க விழா நடத்திய போதும் ஞாயிற்றுக்கிழமை தான் சர்வீஸ் தொடங்க முடிந்தது. முதல் தினத்தில் நூற்றி இருபத்தி நான்கு பயணிகளிடமிருந்து நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் கேஎஸ்ஆர்டிசி வருமானமாக கிடைத்துள்ளது. சுற்றுலா பயணிகளுக்காக மூணாறில் இரட்டை மாடி பேருந்து சர்வீஸ் நடத்துகிறது. மூணார் டிப்போவிலிருந்து புறப்பட்டு கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் தேவிகுளம் கேப் சாலை, ஆனையிறங்கல் போன்ற இடங்களுக்கு சென்று திரும்ப டிப்போவிற்கு வரும் முறையில் சர்வீசுகள் நடத்தப்படுகிறது. காலையில் எட்டு, ஒன்பது, பதினொன்று முப்பதும் மதியம் பன்னிரண்டு முப்பது, மாலை மூன்று, நான்கு என்ற நேரங்களில் சர்வீசுகள் நடத்தப்படுகிறது. அடுத்த ஒரு வாரத்தில் தமிழ்நாட்டில் பொங்கல் விடுமுறை தொடங்கும். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கும் நேரத்தில் பேருந்துகள் முழுவதுமாக சர்வீஸ் நடத்தி கூடுதல் வருமானம் கிடைக்கும் என்றும் கேஎஸ்ஆர்டிசி அதிகாரிகள் தெரிவித்தனர். பிப்ரவரி எட்டாம் தேதி தான் மூணாறில் முதல் டபுள் டக்கர் பேருந்து சர்வீஸ் தொடங்கப்பட்டது. இது வழியாக ஒன்னேகால் கோடி ரூபாய் இதுவரை கேஎஸ்ஆர்டிசிக்கு வருமானம் கிடைத்துள்ளது. News bureau, Munnar.